ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னுடைய நேரத்தை வீணாக்க உன் தாய் வரவில்லை. உன்னிடம் பேசியே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் உண்மையான காரணங்களை எப்போதும் உடைத்து கூறிவிடுவேன். நீ வருத்தப்படுகிறாய் என்று நினைத்து நான் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தால் என் பிள்ளை சிக்கலில் மாட்டிக்கொள்வாயல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் நான் என் மனதில் இருப்பதை உன்னிடத்தில் நான் தெரிவிப்பேன். ஆனால் நீ கேட்பது என்ன தெரியுமா? ஏன் தாயே நல்லதை சொல்ல மாட்டீர்களா என்று. நல்லதையே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தால் உனக்கு வரும் தீமைகளை யார் உன்னிடத்தில் சொல்வார்கள்? சொல்லாமல் விட்டுவிட்டால் என்ன நடக்கிறது என்று எப்படி நீ தெரிந்து கொள்வாய்? தங்கமே, நல்லதும் கெட்டதும் கலந்து நடப்பதுதானே வாழ்க்கை. எதை சொன்னாலும் அர்த்தத்தோடு உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேசுவேன் என்பதை மறுக்காதே. எப்போதும் ஒரு விஷயத்தை உன்னிடம் பேசத்தான் வந்தேன். நீ பயப்படுவாய் என்று இதை நான் உன்னிடத்தில் சொல்லாமல் போய்விடலாமா? தங்கமே, இந்த ஆடி அமாவாசையில் உன் பித்ருக்களாக இருக்கும் அனைவருமே உன்னை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள், உன்னை ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உன் கடமைகளை நீ செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, தன் வம்சங்கள் வாழ வேண்டும் என்று பித்ருக்களின் ஆசிகள் உனக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறாய். அந்த கூட்டத்தில் ஒருவர் மட்டும் உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்கமே. அந்த வஞ்சிப்பது யாரென்று உன்னிடத்தில் கூறத்தான் வந்தேன். எதற்காக உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்? எதற்காக உன் மீது இத்தனை வெறுப்புகளை கொட்டிக் கொண்டிருக்கிறார்? எதற்காக உன்னை இப்படி திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லத்தான் வந்தேன் என் தங்கமே. வாழும்போது கூட இப்படித்தான் அவர் இருந்தார். இறந்தாலாவது இப்படி மனம் மாறாமல் அதே வெஞ்சத்தோடு நின்று கொண்டு உன்னை இப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாரே என்று பார்க்கும்போது மனம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. பிள்ளையே, வாழும் போதும் இங்கே பலரும் இப்படி கெட்ட காரியங்களை செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். இவரின் மிருக குணங்கள் இறந்தாலும் அவர்களை விட்டு போகாது. பிள்ளையே, கூட்டத்தோடு கூட்டமாக உன் வீட்டிற்குள் நுழைந்து கொண்டு உன்னை ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கும் பித்ருக்களுக்கு இடையில் நின்று கொண்டு உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இந்த ஒரு ஆத்மாவை வெளியே தள்ளத்தான் இன்று நான் வந்திருக்கிறேன். தங்க பிள்ளையே, நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான் நானும் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் உன் கர்ம வினையும் சரி, நீயே இழுத்து போட்டுக்கொண்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, தடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறதே. அப்போது எனக்கு காலமும் நேரமும் தேவைப்படாதா?
அதற்காக நேரத்தை எடுத்துக்கொண்டால் தெய்வத்தால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்று பழியையும் தூக்கி என் மீது போட்டு விடுகிறாய். நான் என்ன செய்வேன் பிள்ளையே? பல காரியங்கள் உன்னால் உன் கையால் உனக்கு பழியாக வந்ததுதான். மீதி இருப்பதுதான் உன் விதியும் உன்னுடைய கர்மாவுமாக இருக்கிறது. இதையெல்லாம் வென்றுவிட்டுத்தானே உனக்கு நல்லதை நான் செய்து கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது கால நேரமாகத்தான் செய்யும். நீயும் பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். எல்லாம் ஒரு வழியாக நல்லபடியாக முடிய போகிறது. இன்றோடு உன்னை பிடித்த கர்மா அத்தனையும் தீர்ந்து நாளை முதல் உனக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பார், உன் வம்சாவளியை சேர்ந்த ஒருவர், உன் இரத்தத்தில் கலந்த ஒருவர் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பலனையும் உன்னால் பெறவிடக்கூடாது என்று நினைத்து அதற்கு தடங்கல் கொடுத்து கொண்டிருக்கிறார் பார். வாழ்ந்த காலத்திலும் சரி, இப்போது வீழ்ந்து நிற்கும் காலத்திலும் சரி, கெட்ட குணத்தை கொண்டிருக்கும் இவன் யாரென்று உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன் பிள்ளையே. இரத்தத்தில் கலந்த உறவாக இருந்தாலும் இருக்கும் வரை வஞ்சித்துக் கொண்டும் பொறாமை எண்ணத்தோடும் உனக்கு கெடுதல் நினைத்துக் கொண்டிருந்த ஒரு உறவுதான் இப்போது இல்லாத காலத்திலும் பித்ருக்களின் கூட்டத்தில் வந்து நின்று கொண்டு உனக்கு கெடுதலை கொடுக்க இப்போது ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தான். நான் வந்துவிட்டேன் அல்லவா? இப்போது அவனை வெளியே துரத்தப் போகிறேன். தங்கமே, உனக்கு வரும் எந்த ஆபத்தாக இருந்தாலும் நான் விரைவில் அதை விரட்டுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா? இருந்தால் இப்போது இந்த ஆடி அமாவாசையில் உன் அன்னைக்கு உன் மன விருப்பத்தோடு காணிக்கை கொடுத்து என்னை கையெடுத்து வணங்கு. நல்லதாக நடக்கும் இந்த நேரத்தில் உன் அவநம்பிக்கையால் நீ வீழ்ந்து விடாதே. நம்பிக்கையோடு செய், நல்லது உடனடியாக நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.